இந்த திருப்பரங்குன்றத்துக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குது தெரியுங்களா? அது எப்போ தோன்றியது, அங்கே முருகப்பெருமான் வழிபாடு எப்போ தோன்றியதுன்னே சொல்ல முடியாத அளவிற்கு பழமையானது திருப்பரங்குன்ற வழிபாடு. நக்கீரர் பாடுகிற போது திருப்பரங்குன்ற வர்ணனையே அவ்வளவு சிறப்பாக சொல்றார். அங்கே இருக்கக்கூடிய சுனைகள், அங்கே இருக்கக்கூடிய சோலைகள் எல்லாம் அவ்வளவு வர்ணித்து சூரர மகளிர் ஆடும் சோலைன்னு அவ்வளவு நல்லா சொல்றார். அப்பேற்பட்டதாக இருக்கக்கூடியது திருப்பரங்குன்றம். அந்த திருப்பரங்குன்றத்துக்கு எவ்வளவோ பழமையான சிறப்புகள் உண்டு. என்னன்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, குறிப்பாக இறையனார் களவியல் அப்படின்னு ஒரு புத்தகம், அதற்கு உரை எழுதுகிறார் அகத்தியர். அந்த அகத்தியர் எழுதிய உரை சரியில்லை என்று சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லுகிற போது தமிழே வடிவாகிய முத்தமிழ் கடவுள் முருகப்பெருமான் தென்பரங்குன்றில் உரையக்கூடிய முருகப்பெருமான் இறங்கி வந்து இந்த உரைதான் சரி என்று தமிழுக்காக வாதாடிய பெருமை திருப்பரங்குன்றத்து முருகப்பெருமானுக்கு உண்டு. அதே போல் இந்த தலத்திலே எவ்வளவு சிறப்புகள், திருப்புகழ் பாடல் பெற்றது, சங்க இலக்கியத்தில் பரிபாடலில் பாடப்பட்டிருக்கு, அகநானூறு, புறநானூறு, குன்றம் பூதனார் அப்படின்னு ஒரு புலவர் அந்த மலையை மட்டுமே, அந்த குன்றத்தை மட்டுமே பாடியிருக்கிறார். அவ்வளவு சிறப்பானதாக இந்த திருப்பரங்குன்றம் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் மதுரை காஞ்சியில் பாடப்பட்டிருக்கு, ஞானசம்பந்தர் தேவாரம் பாடியிருக்கார், சுந்தரர் தேவாரம் பாடியிருக்கார். இந்த தலபுராணம் சொல்லுது, சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரமான் பெருமாள் நாயனாரும் கூட அங்கே இருக்கக்கூடிய ஒரு மன்னனும் போய் மலை மேலே பாடியதாக சொல்லுகிறார்கள். என்கிட்ட கேட்டீங்கன்னா திருப்பரங்குன்றத்தை பற்றி ஒரு 1000 பக்கத்திற்கான செய்திகளை என்னால் தர முடியும். அவ்வளவு சிறப்பானதாக இருக்கிறது. நிரம்ப அழகிய தேசிகர் என்று சொல்லக்கூடியவர் இந்த தலத்தின் மீது பரங்கிரி அந்தாதி, பரங்கிரி பிள்ளைத்தமிழ், பரங்கிரி பாமாலை, பரங்கிரி புராணம், பரங்கிரி பதிற்றுப்பத்தந்தாதி, பரங்கிரி கலித்துறை அந்தாதி, வெண்பா அந்தாதி, பரங்கிரி அலங்காரம், பரங்கிரி மும்மணிக்கோவை, பரங்கிரி அனுபூதி, பரங்கிரி கோவைன்னு சொல்லி 11 நூல்கள் பாடியிருக்கிறார். அவ்வளவு சிறப்பானது பரங்கிரி. இது பழமையானது, இது முருகனுக்கு மட்டுமே உரித்தானது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். திருப்பரங்குன்றம் என்பது குன்றுகளிலேயே முதற்குன்றமாக பாடப்படுவது. அதனால் அது முருகப்பெருமானுக்கே சொந்தம்.